ஸோ வாடகை வீட்டுக்குள்ள பெயிண்டிங் எப்படி சார் ஸ்டார்ட் பண்ணுறீங்க?
ஆ இப்போ நிறைய பேர் வந்து அந்த ரெண்டட் ஹவுஸ்க்கு வந்து கேட்பாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் வந்து மாறுவாங்க. வீடு மாறும்போது, ஒரு வருஷத்துக்கு வீடு மாறும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து லோ பட்ஜெட்டில் கேட்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ரைமர் வேண்டாம், எனக்கு டேரெக்டாகவே வந்து ரெண்டு கோட் எமல்ஷன் மட்டும் அடித்தா போதும் சொல்லும்போது நம்ம பேசிக்கான எமல்ஷன் கொடுக்கலாம். டிராக்டர் எமல்ஷன், ஏஷியன் பெயிண்ட்ஸில் வந்து டிராக்டர் எமல்ஷன், டியூலக்ஸில் வந்து ப்ராமிஸு, இந்த மாதிரி பேசிக்கான எமல்ஷன் வந்து டூ கோட் வந்து ஹைட் பண்ணி கொடுத்துடலாம். டார்க் பேஸ் மட்டும் வராதுங்க, லைட் பேஸில் வர்றது வந்து டூ கோட்டில் ஹைட் பண்ணி கொடுத்துடலாம். அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வெறும் நமக்கு வந்து ஏழு ரூபாயில் வந்து நமக்கு வந்து ரெண்டு கோட் வந்து மெட்டீரியல் ப்ளஸ் லேபர் செவன் ருபீஸ்லேருந்து கொடுத்துடலாங்க நமக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கு வந்து நல்ல பெஸ்ட் ரேட்டாக வந்து இது நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க உள்ள வந்து சப்போஸ் நமக்கு மெட்டல் ஐட்டம்ஸ், உட்டன்ஸ் இதெல்லாம் பண்ணும்போது அதுக்கு எக்ஸ்ட்ரா வருங்க. இது வந்து நமக்கு வந்து பேசிக்காக எமல்ஷன் பொறுத்த வரைக்கும் ரெண்டே கோட்டில் நமக்கு இந்த பட்ஜெட்டில் பண்ணி கொடுக்கலாங்க. என்னுடைய கம்பெனி உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணணும்னா டிஸ்பிளே நம்பர் வருங்க, நீங்கள் எனி டைம் கால் பண்ணலாம். Thank you.